நேயர்களுக்கு வணக்கம்ங்க. என்னுடைய பெயர் ராஜேஷ். நம்முடைய விவசாயிகள் யூடியூப் சேனலில் அதிகபட்சமாக அந்த காங்கேயம் காளைகள் வந்து நம்ம பழையக்குடை நாட்டு மாட்டு சந்தையில் வந்து பதிவுகளை வந்து கொடுத்துருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக ஒரு விவசாயிக்கிட்ட அவர் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக வளர்த்துட்டு இருக்காரு இல்லைங்களா? 4 வருஷமாக ஒரு காங்கேயம் காளையை வந்து வளர்த்துட்டு இருக்காரு, மயிலக்காளைங்க. இந்த காளையை வந்து 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வந்து விலையை கேட்டிருக்காங்க. பட் அண்ணன் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க. அண்ணன் கிட்ட இந்த காளையை வந்து எதனால் என்ன காரணத்தினால வளர்த்துக்கிட்டு இருக்காரு, எந்த அளவுக்கு இந்த காளைகள் மேலே வந்து அவருக்கு பிரியன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆண்ணா சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கண்ணா.
சரிங்கண்ணே. இப்போது அண்ணன் பேர் என்னதுங்கண்ணே? பேர் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இதுக்கு பேர் கருப்பன்.
கருப்பன், மிஸ்டர் கருப்பனுங்களாண்ணே. எத்தனை பல்லு? எத்தனை பல்லுண்ணே அண்ணனுக்கு?
4 பல்லு.
4 பல்லு. ஏன் விலை கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, 2.5 லட்ச ரூபாய்க்கும் கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணத்தால் கொடுக்கலங்கண்ணே?
2.5 லட்சத்துக்கு கேட்டாங்க. இதால் மூஞ்சில் முழிச்சு போனால் நல்லது, ஊட்டான இருந்தால் நல்லதுன்னு வச்சுருந்தோம். 2 பல்லில் பல்லு வைக்காததுக்கு முன்னே கேட்டாங்க. இப்போ கொடுக்குற ஏமியம் இருக்குது, வேறு எதனா வாங்கிக்கலான்னு.
ம் ம்
அதுக்கு நேரங்காலம் சேரல, கொடுக்கலான்னுக்கிறோம், வரல ஒன்றும்.
இப்போ கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கீங்க. அப்போ கான்டாக்ட் நம்பர் போட்டலாமா?
ஆ பண்ணின்னு. ஆ போட்டுறேன். ஆ போட்டுருங்க.
தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாமா? சரிங்க. உங்கள் நம்பர் அப்படியே சொல்லிவிடுங்க ஒரு தடவை.
ஆ 90 92 37 28 69.
சொல்லுங்களேன், என்ன நம்பர் சொல்லி. சரிங்க. ஆஹா. ம். சரிங்க சரிங்க. இதில் WhatsApp இருக்கு இல்லைங்களா?
ஆ அடுத்த
சரிங்க. இப்போது இது 4 வருஷமாக வளர்த்துட்டு இருக்கீங்க. பல்லு எத்தனை பல்லுங்கண்ணே?
4 பல்லு,
4 பல்லு. 4 வருஷம் தான் ஆகுதுங்க இல்லைங்களா?
3 வருஷம்.
3 வருஷம் ஆயிருக்குங்க.
ம்
சரிங்க. 3 வருஷம் நீங்கள் கண்ணுட்டியாக வாங்கிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ சின்ன கன்றுக்குட்டி வாங்கிட்டு வந்தேன்.
4 பல்லு. இப்போது அழகுன்னு சொல்லுவாங்கள்ல, அழகு வந்து எப்படி என்னெல்லாம் அழகு இருக்குங்க?
ஆ இது மூஞ்சிக்கு அழகு, கொம்புக்கு அழகு, மோப்பம்
சரிங்க. ஆஹா.
ஆ
மேலே இருக்கிற கலர் பிரீடு தரமான காங்கேயம்.
ம் ம் ஆ ஆ தரமான காங்கேயம்.
நம்ம
சரிங்க சரிங்க. திமிலெல்லாம் எந்த அளவுக்கு சைஸ் இருக்குது? ரெட்டை திமிலா ஒற்றை திமிலா?
ஒத்த தமிழ் தான்.
ஒற்றை திமிழ் தான். சரிங்க. இந்த கொம்பு வந்து எந்த அளவுக்கு, இந்த கொம்பு புடி கொம்புன்னு சொல்லுவாங்க, ப்ளஸ் வந்து கட்டை கொம்பு.
இது அதே வந்தது தான்.
ஆ
என்னுமே நான் ஒடிக்கல, பண்ணல, கட்டல, அதே வந்தது தான், நேச்சுரலாக வந்தது தான்.
ஓகே, நேச்சுரலாக இது எதுவும் நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணல.
என்னுமே பண்ணல, நல்லா வளர்த்ததோடு சரி.
ஆ ஆ ஆ சரிங்க சரி. ஆ இப்போ நான் வந்து ரோட்டில் போகும்போது பார்த்தேங்க, இது சம்திங் மஞ்சள் எல்லாம் வச்சிருக்கீங்க. நான் நினச்சிட்டேன், ஓ இங்கே விளையாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டேன்.
விளையாட்டு கேட்டாங்க, நான் தரல.
ஆ ஆ ஆனால் இது வரைக்கும் நம்ம மாடு விளையாடுறது கிடையாதுங்க.
விளையாட்டுக்கு போனதில்லை,
அழகுக்காக உங்களுக்கு பிடிக்கும்ன்றதுக்காக வீட்டிலே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வச்சு வளர்க்குறேங்க. எங்கள் ஊரில் மட்டும் நான் ஆட்டுவேன், இங்கே மட்டும் ஆட்டிட்டு பிடிச்சிட்டு வந்துடுவேன்.
ஆஹா. இங்கே மட்டும் ஆடுங்க. ஆஹா, சூப்பர் சூப்பருங்கண்ணா. எப்படி நல்லா விளையாடுவாங்களா?
அதை நான் மீடியமாக விளையாட ஆடி ஒன்றும் அதுக்கு எந்த பயிற்சியுமே கொடுக்கலையே.
ம் ம்.
நீச்சல் ஓடணும், குத்து மண் குத்து ஓடணும், நிறையா இருக்குது.
மண்ணு குத்த விடணும். ம் ம்
நாம் இதெல்லாம் கொடுத்தா நாம் எங்கேனாலும் வெளியில் போயிடுறோங்க. நம்ம மாட்டு வியாபாரி புள்ளைங்க குட்டி எல்லாம் பிடிச்சிக்கிறாங்க.
ம் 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 ம்.
அதனால் எந்த பயிற்சியும் நான் கொடுக்கல.
ஆஹா. சரி, இப்போ நமக்கு பாய்ச்சல் குணம்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குமே, இப்போ அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
பாய்ச்சலுன்னா அது என்ன, சும்மா ஒரு மணி நேரத்துக்கு பாய்ச்சல் பழகிடலாம்.
அந்த விளையாட்டுக்காக பழகிக்கலாம். இல்லை இப்போ நார்மலாக வந்து யாராச்சும் விடுமா?
அது அந்த
இப்போ நான் வந்து பக்கத்தில் நின்று தலையாட்டிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நிற்கிறதா இப்போ நான் தைரியமாக நின்றுட்டு இருக்கேன், அதான் உண்மை. இந்த மாதிரி புது ஆளுங்களை பார்த்தா
இல்லை, ஒரு அளவுக்கு புது ஆளுங்களாக இருந்தால் கூட ரெண்டு கவர்லையும் பிடிச்சிக்கலாம், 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 ஒன்றும் தப்பு இல்லை.
ரெண்டு கவர்லேயே பிடிச்சிக்கலாம், ரெண்டு கவரில் பிடிச்சிக்கலாம். ஆ சரி, இனச்சேர்க்கைக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது இல்லைங்களா?
எதுக்குமே உள்ள ஒன்று நான்
இல்லை, இனச்சேர்க்கை பயன்படுத்தலாமா?
சூப்பராக படுத்தலாம்.
இனச்சேர்க்கை பயன்படுத்தலாம். Okay okay. ஆ ஆ
main அது இப்போ தரமாக இருக்கும்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. அதாவது அந்த இதெல்லாம் காயில் அடிப்பாங்க சொல்ல, அதுக்கே கேட்குறேன்.
என்னையுமே பண்ணல, எல்லாம் நீ பக்காவாக அப்படி சூப்பராக பண்ணலாம்.
எதுவுமே பண்ணல. ஓகே, இனச்சேர்க்கையும் பயன்படுத்திக்கலாம். சூப்பர் சூப்பர் சூப்பருங்கண்ணா. இப்போ நீங்கள் உங்களுடைய விலை எவ்வளோ சொல்லுவீங்க? அது 2.5 லட்சம் வரைக்கும் கேட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
2.5 லட்ச ரூபாய் வரைக்கும் அப்போ கேட்டாங்க.
ஆ ஆ இப்போ முன்ன பண்ணால் கூட கொடுத்துக்கலாம்.
இப்போ முன்ன பின்ன கூட தரோம்.
ஆ
ஏன்னா ஒருத்தர் காட்டு கொண்டு போய் வளர்க்கணுன்னா முன்ன பின்ன தரேன்.
ம் ம் ம். வளர்ப்புக்காக தான் கொடுப்பீங்க.
வளர்ப்புக்காக தான் கொடுப்பேன்.
ஆ ஆ. சரிங்க சரி. ஆசையாக வளர்த்துருக்கீங்க. பேர் கருப்பன் இல்லைங்களா?
ஆமாம், கருப்பேன் வளர்ப்புக்குன்னா
ஆ ஆ. கூட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாருங்களா கருப்பன் கூட்டா?
அது கொஞ்சம் அது பண்ணும்.
ஆ ஆ ஆ
அது ஒன்றாதான் எந்த பயிற்சியும் இல்லை. கூப்பிட்டா பையன் எல்லாம் பிடிச்சிக்குங்க, செஞ்சுக்குங்க.
ஆ ஆ ஆ
கூப்பிட்டா வரும், அதெல்லாம் வரும். இன்னும் சரியான பயிற்சி நம்ம பண்ணல. நாம் அது இதில் நான் சாப்பிடுவோம், ரெண்டு வேளை சாப்பிடும், படுத்துக்கும், பண்ணுவோம்.
ஆ ஆ. ம் ம்.
இன்னும் எந்த பயிற்சியும் கொடுக்கல.
சரிங்க. இப்போ நம்ம அவுத்து ஏதாவது நடக்க வைக்கலாமா? ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கும்?
அதில் என்ன பண்ணாது.
ஆ ஆ. சரிங்க, அவுத்துக்கலாமா? நான் ஒரு கை, நீங்கள் ஒரு கை.
நீ அந்த பக்கம் அவரு என்ன பண்ணாது, நாக்காரங்க அவருங்க.
என்னை முட்டாதுக்கிட்டீங்கள? ஆ ஆ ஆ.
அண்ணா இருக்கிற தைரியத்தில் வந்து நான் முதல் முறையாக காங்கேயம் காளைகள், அதாவது நம்ம ஏற்கனவே பழையக்கோட்டை நாட்டு மாடு சந்தையில் மிகப்பெரிய காளைகளை நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். 2.5 லட்சம் 3 லட்சம் காளைகளாக நம்ம விற்பனை ஆகிற காளைகளை நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். ரொம்ப நாள் கேப்பு. ஸோ இப்போ தான் நான் வந்து ஒரு காங்கேயத்தில் ஒரு மயிலை காலை வந்து டச் இவ்வளோ பக்கத்தில் இட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த மாடு வந்து உங்களுக்கு பிடிக்கும்ன்றதுக்காக வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? சரிங்க. இப்போ விற்பனைக்காக கேட்டும் கொடுக்கல, பட் இப்போ வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கீங்க.
வேறு எதுனா சின்னதாக வாங்கிக்கலாம்.
வேறு ஏதாவது சின்னதாக வாங்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ இதுதான் முதல் முறையாக வளர்த்து விற்பனை பண்ணுறீங்களா? ஏற்கனவே வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்கு?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு.
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ம்.
சரிங்க சரிங்க. ஒன்று விளையாட்டுக்கு எதுவும் பழக்கப்படுத்தலை, இனச்சேர்க்கைக்கு இன்னும் பயன்படுத்தலை, இனச்சேர்க்கைக்கும் இன்னும் பயன்படுத்தலை.
ஆஹா, எதுக்குமே இல்லை,
சரிங்க சரிங்க. வாங்கிட்டு போகிற இனச்சேர்க்கை பயன்படுத்தலை, பண்ணைக்கு வச்சுக்கலாம் இல்லைங்களா?
அருமையாக பயன்படுத்தலாம்.
ஆ சரிங்க சரிங்க. அப்படியே நடக்க வைங்க பார்க்கும், எப்படி கம்பீரமாக இருக்குதா?
படா
காங்கேயனா மயிலனாவே காங்கேயனாவே அழகு தான் இல்லைங்களா? ஒரு கம்பீரம்.
இந்த கலர் மட்டும் தான் அதுக்கு.
ஆ ஏன் செவலை கலரெல்லாம் நல்லா தானே இருக்குங்களே?
மயிலுன்னா இருக்கா, அது அது பிரீட்லேயே இந்த கலர் தான் மெயின்.
ம். இப்படி. ஆ ஆ
கருப்புக்கு இது, செவலுக்கு இது, புள்ளியெல்லாம் நிறைய இருக்கும்.
ஆ ம்.
ஆனால் காங்கேயத்தில் தரமான கலர் இதுதான்.
ஆ ஆ
அதுங்கன்னா கூட கொஞ்சம் கிராஸ் பீடில் வந்துடும்.
ம்.
காங்கேயம் இதுதான்.
ஆ ஆ.